ஆ மச்சான் தான்.
இன்னையோட எத்தனை நாள்னு கேட்குறானே, உன் வீட்டுல பதினாறாம் நாள் நான் சொல்லு.
ஆ ஆ யார் வீட்டில்?
நான் சொல்ல, நான் சொன்ன மாதிரியே சொல்லு.
வணங்க.
மங்களம் உண்டாகட்டும்.
ஆ மகனை உண்டா ஏழு புள்ள பேத்துட்டா.
ஐயோ ஏய், அதே வந்து சொல்ல சொன்னான் அவன் என்ன
நான் பக்கத்தில் யாருங்க?
நேற்றோடு எத்தனை நாள் முடிந்தது?
உன் வீட்டுல பதினாறாம் நாள்,
வா வீட்டு பதினாறாம் நாள்.
என் வீட்டுல பதினாறு.
அங்கே தாடி அங்கே ஒரு மாதிரி கிழிக்க மாட்டேன்.
எங்க
ஆ
சண்டை பதினாறாம் நாள்.
அப்படி சொல்லு.
ஐயோ, நான் சொல்றது மாதிரியே சொல்லிட்டே போய்.
போயாங்கண்ணா.
நாராயணா
அர்ஜுனா,
ஐயா நேற்று பதினாறு ஹரிகிருஷ்ண தேவா நாராயணா, நேற்று பதினாறு எங்களுக்கு நல்ல முறையோடு உறுதுணையாக நின்று எங்களுக்கு எல்லா வெற்றியை தேடி தந்தாயே நாராயணா.
ஆஹா, ஆமாம், ஆஹா,
இன்று நடப்பதோ மகாபாரத யுத்தம்.
ஆஹா,
இந்த மகாபாரத யுத்தத்திலே பதினாறு சென்றது போக மீதி இன்றைக்கு நடப்பது என்ன?
ஆ, ஆஹா. இன்னைக்கு நடக்குது பதினேழாம் நாள் யுத்தம்.
என்னது?
பதினேழாம் நாள் யுத்தம்.
நாராயணா ஐயா என்ற பதினேழு அது எப்படியாகுமோ? ஹரிகிருஷ்ண தேவா ஹரிகிருஷ்ண தேவா நாராயணா, இன்று நடப்பது பதினேழு.
ஆஹா, ஆமாம், ஆ
இன்று பதினேழு எப்படி அமராடுவது? யாருக்கு வெற்றி, யாருக்கு தோல்வி, யாருக்கு அவஜயம், யாருக்கு ஜெயம், அப்படி என்று ஒன்றும் புரியவில்லையே நாராயணா.
அர்ஜுனா, ஐயா பதிவிட்டு கதிகலங்கி ஐயா பதிமூன்று வருஷம் பஞ்ச பாண்டவாளே பஞ்ச பாண்டவாளே ஐயா சதி செய்யும் துரியனிட பகையை நீக்கி சந்திரகுலம் வளர்க்க வந்த கிருஷ்ண பூவா ஐயா இதுவரையில் உங்களை நான் பாதுகாத்தேன்.
நாராயணா, இதுவரையில் உங்களை பாதுகாத்தேன்.
இன்று ஈசன் செயல் எப்படியோ இன்னார்கீதான் அதிக பலமுடைய கர்ணனாக பானம் அதை தடுக்க யாராலும் ஆகாதப்பா.
எப்படி?
இது வரைக்கும் உனக்கு வண்டி ஓட்டணும் நியாயம்.
ஆமா.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் என்னால ஓட்ட முடியாது.
ஏமாமா, என்ன காரணம்?
அது ஏன்னு கேளு.
ஏன்
உனக்கு எதிரியா வரக்கூடியவன் யாரு?
அங்கு தேசாதிபதி கருணாபிஷேகரன்.
அவன் ஒரு ஆள் மட்டும் இல்லை, கூட்டணி கூட்டாளி ஒரு ஆள் வரான்.
ஆ யாரு?
அஸ்வசேனா என்று சொல்லக்கூடிய ஒரு பாம்பு, அது அவங்க கூட கூடிக்கின்னு இருக்குது.
ஆ ஆ இருக்கட்டும்.
அன்னைக்கு நீ காண்டாவனத்தை தகனம் செய்யும் போது சரகூட வளைச்சி அந்த நேரத்தில் அந்த பாம்பானது தப்பி வந்தது.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
வந்த உடனே நீ வாலாயத்தை எடுத்து டப்புன்னு அதை அடிச்ச, தலை மேல அடி விழல, அது வால் அறுபட்டு போச்சு.
ஆ இருக்கட்டும்.
அதுதான் சொல்லுவாங்க பெரியவங்க, நல்ல பாம்பை அடிச்சு விடக்கூடாதான், அடிச்சா சுத்தமாக அடிச்சிடணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இல்லையா கழுப்புறத்தை ஏற்றி காட்டினா அது மாதிரி வந்து போயினே வந்துடும்.
ஆஹா.
அடிச்சு விட்டதுனால அங்கேருந்து வெளியே வந்தது.
ஆ ஆ என்ன சொல்லுச்சு?
அது என்ன சொல்லி வருது, இந்த அர்ஜுனனுக்கு எதிரி யாரு
அர்ஜுனனுக்கு யாராகிலும் எதிரி உண்டா?
அப்படின்னு கேட்டுன்னு வருது.
ஆ ஆ
அந்த நேரம் பார்த்து கர்ண ரதம் வந்து போனானா, ஓ என்னடா அந்த பாம்பு பேசுத அப்படின்னு சொல்லிட்டு ரதத்தை நிறுத்திட்டு அதை தூக்கி கையில வச்சுக்கின்னு அந்த அர்ஜுனனுக்கு நான் தான் எதிரி.
ம் ஆ ஆ ஆ ஓஹோ.
கர்ணன் சொன்னான், ஐயா உனக்கும் எதிரி எனக்கும் எதிரி, அதனால வேண்டி என்னை நீ வளர்த்துன்னு வந்தேன்னு வச்சுக்க, ஒரு நாளைக்கு அறுபது பொற்கிண்ணம் பால், ஒரு வேலைக்கு இருபது கிண்ணம், இந்த எண்ணெய் தேய்க்கிறாங்க எண்ணெய் கிண்ணம், அதால இருபது கிண்ணம் கொடுத்து என்னை வளர்த்துக்கினே வந்தா பிற்காலத்துல உனக்கும் அர்ஜுனுக்கு ஏன்னா ஒரு தகராறுன்னா,
ஆ எதிரி. ஆ ஆ அறுபது பற்கணம் பால், ஆஹா. ஆமா. ஆ வந்தால் ஆ ஏழாயிரம் தகராறு ஏற்பட்டால், ஆ
ஆமா நீ அந்த அம்பு வச்சு விடுற வில்லுல அந்த அம்புல முகநீரை சுத்தி என்னை வச்சு அனுப்பு, அவன் தலை எங்க இருந்தாலும் கொண்டு வந்துடுறான் அப்படின்னு அது கருவம் கட்டின்னு இருக்குது.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஆமா இன்னைக்கு வச்சு அனுப்புவான். நீ மைசூர் மகாராஜாவோட உயர தேர் மேல உட்காந்துக்குவ.
ஐயரிங்க
ஆ
ஏண்டா மந்திரி
என்னடா
என்னடா
என்னடா வாடா என்னவா மைசூர்
அட என்ன
யாரு
மகாராஜா மாதிரி மேலே ஏறிக்கணும் இந்த ஆளு சொல்றாங்க.
ஆமா, எதுக்கு வந்தாரு?
ஏண்டா இந்த ஆளு எதுக்கு வந்தாரு?
ரதம் ஓட்ட.
ஆமா, வண்டி ஓட்ட வந்தாலும் வண்டி தான் ஓட்டணும்.
ஆமா ஆமா.
எல்லாம் நல்லா கேளுங்க.
ஆ
மைசூர் மகாராஜானாக்க நான் மேல இருக்கிற ஆளு நான் மேல தான் இருப்பேன்.
ஆமா.
இந்த ஆளு சொல்றாரு, அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறா பக்கா
கடாசு கடாசு என் மயிராட புடுங்கிறாலும்
ஓ மாதிரி ஏன்டா புடுங்க.
பானிபூரி மசாலா பூரி வாங்கம்மா வாங்க.
அதனால இப்ப அந்த பாம்புக்காக வர மாட்டேங்கிறாரு
அது ஒன்னால குத்தம் இல்லையப்பா. அதுக்கு இல்லப்பா, இந்த இரும்பு கூட சேர்ந்தாக்கா நெருப்புக்குன்னு தான் அடியான்.
அவன் அது ஒரு ஆமா உண்மைதான்.
இந்த கடப்பாறையை காய வைக்கிறாங்களா, அந்த நெருப்பு இருக்கிற வரைக்கும் செம்பியால் அடிக்கிறான்.
ஆ ஆ
அது போல என் கூட சேர்ந்தேன்னு வச்சுக்க, ஏன் என்னை அடிக்க மாட்டான்?
ஆ
சுபத்திர வயசு அவன் மூஞ்சி மேலே தேய்ச்சிட்டு வீட்டுக்கு வந்துடும்டா.
எப்போ ஒன்றும் இல்லைப்பா.
மாமா.
ஓஹோ
இன்னும் மகாராஷ்டிர பார்க்கணும் இருந்து என் நாட்டிற்கு மன்னனாக இருமுடியான இதோ புலிவந்தி சேத்திரத்திலே வாச தலைவராக இருந்து, அதாவது காலம் சென்ற கோவிந்தசாமி செட்டியார் அவருடைய மகனாக விளங்கி வரும்படியான ராமகிருஷ்ண செட்டியார் என்று சொல்ல முடியாத ஆரூர் அன்னார் அவர்கள் இந்த கோட்டையாமலையை வரதராஜ பாராட்டி அவர் கரத்தில் அறியப்பட்ட காஞ்சான நூறு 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 லட்சமாக பாவித்து அவர் பங்கிலே இந்த எம்பெருமான் துணையிருந்து ஒன்று உரைக்க ஒரு லட்சம் உண்டாகும் சிவேஜயம்.
ஆஹா ஆமா ஆஹா ஆமா. ஆ
அஞ்சரை மணி தான் வந்தால் அதுக்கு நூறுரூவா கொடுக்குறாங்க. ஐயோ
மின்னாட்டில் இருந்திருக்கிற ஒன்று காணான்றியா?
ஆ வாங்கிட்டு
அவன் ஏகம் வாங்கிட்டான்.
ஆஹா அதனால வேண்டி அந்த பாம்பு இங்க வரும்.
ஆ ஆ
நான் வந்து குதிரை வந்து கடவாளத்தை கையில் பிடிச்சி எதிர்க்க உட்காந்து இருப்பேன்.
ஆ ஆ
ஆ ஆ
அந்த பாம்பு வந்த உடனே என் முகமும் பச்சுன்னு தெரியுது,
ஆ ஆ
ஆமாம் ஆமாம்
ஓ முகமும் பசுமையா தெரியுது.
ஆ ஆ ஆ
அங்கேருந்து வர பாம்பு இது அர்ஜுனன் யாரு கிருஷ்ணன் யாருன்னு அதுக்கு தெரியும்.
ஆ தெரியும்.
வந்த உடனே என் கழுத்தை பிடிச்சி போகுது.
ஆ
அதுக்காக இன்னைக்கு நான் வரமாட்டேன்ப்பா, இன்னும் ஒரு போது விட்டுடு என்ன.
எப்படி மாட்டிக்கிறாரு பாரு.
அங்கே தேசாதிபதி கரண விஜயகரன் கையினிலே நகைக்கணையாகப்பட்டதிருக்கிறது.
ஆ
அந்த நகைக்கணை ஓடி வந்தால் நான் தான் அர்ச்சுனன் இல்லை நீ தான் அர்ச்சுனன் என்று அதற்கு தெரிய போகிறதா?
ஆமா.
அந்த தேர்தட்டிலே முன்னாடி அமர்ந்திருக்க முடியானால் நானு என்ன கொண்டு நான் என்ன பண்றது அப்படின்னு பார்த்தா பாம்புக்காக வர மாட்டேன்றியா?
ஆ ஆமா.
பால் பாம்பு ஆதார் அட்டையை கேட்கும்.
இல்ல பேன் கார்டு கேட்கும்.
நாராயணா, நீ என்ன ஆளு?
ஓஹோ. ஆ
அந்த பாம்பை உன்னால சமாளிக்க முடியாதா?
ஆமா.
ஹய பர்ணக ஜெயமா நம்ம அம்மா பர்ணக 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 ஜெயமா நம்ம அம்மா கண்ணன் பாம்பிற்கு பலந்தீர பூமா கண்ணன் பாம்பிற்கு பலந்தீர பூமா கண்ணன் பாம்பிற்கு பலந்தீர பூமா. நாராயணா, அதாவது திருப்பாகடலிலே ஆயிரம் தடாமுடி படைத்த ஆதிசேஷனை ஒரு பஞ்சனையாக அமர்த்தி அந்த ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கின்றாய்.
ஆஹா. ஆமா ஆமா ஆமா.
அந்த ஆயிரம் ஜடாமுடி படைத்த பாம்பு இந்த ஆளை கடிக்காது.
ஆ
காரணம் ஒரு பாம்பு குட்டி வைக்கிறான், அதான் இந்த ஆளை கடிச்சிருமா?
அடே அர்ஜுனா, நீ
கடிச்சிட போகுது.
மாமா.
சொல்றிய ஐயன் அது ஒரு விதமான பாம்பு, அர்ஜுனா செய்யாத விம்பு.
ஆ
அது ஒரு விதமான பாம்பு, அது ஒரு விதமான பாம்பு, அர்ஜுனா செய்யாத விம்பு. அது ஒரு விதமான பாம்பு, அர்ஜுனா செய்யாத விம்பு, அர்ஜுனா செய்யாத. திருப்பார்கடல்ல போறது வந்து நான் ராம அவதாரத்திலிருந்து வரும்போது
ஏய் ஆ ஆ
கூட இருந்த தம்பிமார்கள்லாம் வந்தாங்க வெளியில.
ஆ ஆ
பாம்பா ஒருவனும் சங்கு சேகண்டியாக இரண்டு பேரும் எல்லாரும் வந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ
திருப்பார்கடலுக்கு ஆஞ்சநேயரை விட்டுட்டு வந்தோமே, அந்த ஆஞ்சநேயர் வந்தாரு.
ஆ ஆ ஆ
எப்படியா இருந்தாலும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே, இந்த கடல்ல இறங்கி செத்து போவோம் அப்படின்னு கிளம்பி வந்தாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதான் பெரியவங்க சொல்லுவாங்க, சாவ துணிஞ்சவனுக்கு சமுத்திரம் முழங்காலம்.
சமுத்திரம் முழங்கால்.
ஆஹா
ம்
அவர் எங்க வந்தாலும் முழங்கால் தண்ணி தான் இருக்குது.
ஆ ஆ ஆ
அப்ப என்ன கேட்டார் ஆஞ்சநேயர், என்னங்க என்னை விட்டுட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொன்ன.
ஆ
நீ சிரஞ்சீவி பட்டம் பெற்றவன், நாலு யுகத்திலையும் உன் புகழ் நீடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆமா.
இன்னைக்கும் கலியுகத்துல போய் பாரு, எங்க பார்த்தாலும் ஆஞ்சநேயர் சிலை தான் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தா அது ஒரு விதமான பாம்பு.
ஆ ஆ
இதுல காட்டுல மோட்டில் கிடக்குற பாம்பு இது கடிக்குமா கடிக்காதாப்பா?
ஆ ஆ
கடிக்குமா?
ஆ, அதுதான் நான் சொல்றேன்.
ஓ, பாம்புலே சொந்தக்கார பாம்பு இறவார பாம்புன்னு இருக்குதா?
ஆ பாம்புல நாலு விதங்க.
ஏய், என்ன பின்ன?
நக்கிற பாம்பு, கடிக்கிற பாம்பு, சாப்பிட்ற பாம்பு.
ஆ அப்புறம் அப்புறம் பாம்பு கூட இருக்குது. நாராயணா, இந்த பாம்பை ஒன்னால் சமாளிக்க முடியாது, அதனால் நான் வரவில்லை என்று சொல்கிறாயே.
ஆஹா. ஆமா.
நீ ஏற்கனவே காலத்திலே யார் யாரை எல்லாம் என்னென்ன செய்தாலும் இந்த பாம்பு தான் ஒன்னால ஒண்ணும் பண்ண முடியாதா?
எப்படி? சரி.
ஆ
நாராயணா, அந்த
ஆன்சர் வச்சுக்கிறியா?
ஆ ஆ
ஆன்சர்.
ஆண் சிங்க
ஈடைய வந்ததொரு ராவணாதி நீ எல்லோரும்
எழுபத்தோரு வயசு வரைக்கும் இன்னும் எதையும் என்ன எப்படி இருக்குன்னு தெரியாது.
இந்த நாடால வந்த எந்த மைந்த தன்னை
நாடை தள்ளியாச்சு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு போய்.
நீ நடமடவே கூடவே இருந்து நீயும் குணமுடைய வார்த்தை பேசி கொன்ற மாமா கோபால உன் சூழ்ச்சி நான் அறிய போமோ. நாராயணா ஆரணனை மேல் என்ற கமலநாதா அகங்கொண்ட இரணியனை மகனால் கொன்றாய்.
ஆஹா சரி. ஆமா.
முன் ஜென்மத்திலே அகங்கொண்ட இரணிய மகன் பிரகலாதனை வச்சு இரணியனை கொன்னாள்.
ஆஹா ஆமா.
அது மட்டுமா, இந்த ஈடைய வந்ததொரு ராவணாது எல்லோரையும் விபீஷ்ணனாலே கொன்னாள்.
ஆ ஆ சரி.
ராவணன் தம்பி விபீஷ்ணனை வச்சு ராவணனை கொன்ன.
ஆமா.
இந்த யுகத்தினில என் கூடவே இருந்த இட வக்கால ஒளி பதிமூணாம் நாள் அமரனில என் கூடவே நல்ல வார்த்தை ருசியான வார்த்தைகளை எல்லாம் எனக்கு பேசி எனக்கு நல்ல ஒரு நண்பனை போல நடித்து பதிமூணாம் நாள் அமரனிலே எனக்கும் சுபத்திரைக்கும் இருந்த இந்த பாவி மண்ணுக்காக வீரவாள் அபிமன்யு என்று சொல்ல முடியாத என் பிள்ளையை கால் வேறு சிற வேறு முண்டை வேறாக கருத்து கருத்து இருந்தார்களே, அதுக்கெல்லாம் காரணம் நீதான் இடம் வக்கால ஓழி.
ஆஹா ஆ ஆஹா ஆமா. நடித்து ஆ ஆ என்னடா இது, அவன் பங்காளி கூட அடிச்சுனா என்னடா இது? அங்க போற நம்ம முக்காடு போட்டுக்கிறான்.
இப்படி எல்லாம் நீ செய்த ஆளு இந்த பாம்பை ஒன்னால முடியாத வரைக்கும் சொல்லாத.
சரி
ஆனா இப்ப வண்டி ஓட்ட வர முடியுமா முடியாதாயா?
என்னடா அம்மா கவுத்தே.
ஓ, நீ வரியா? நாங்க போய் வண்டி ஓட்டுறதா?
ஐயோ நீ ஒன்றும் ஓட்டாத. ஆனா இங்கேயே நம்ம பேசி கேட்டுக்கோ.
என்ன?
இங்கேருந்து குருஷேத்திர பூமிக்கு போவோம்.
ஆ
அங்க நான் வந்து ரதத்தை ஓட்டின்னு வருவேன்.
ஆ ஆ
நான் எடையே இருப்பேன். அந்த கர்ணனை பார்த்துட்டுன்னு வச்சுக்க, அவங்ககிட்ட போய் அடிக்கிறோம் உதைக்கிறோம் மாமான்னு என்கிட்ட வந்து சொல்லக்கூடாது.
ஆ
பாருண்டா.
நான் என்ன ஆளு?
ஆ ஆ
சந்திரகுல பரமரலியா தோட்டமாகிய இருவருக்கும் என்று இருவருக்கும் என்று
ஆஹா
ஆடங்க.
நடுநாதகளாக நீ வரக்கூடிய
ஆமா
ஆ, பேர் பெற்ற
வில்லாளி விஜயன் என்று பேர் பெற்ற ஆளு.
சரி
ஆளு.
நான் மின் வைத்த கால பின் வைக்காத ஆளு.
ரைட்டு.
இது எதுக்கான இடம் வைக்காத ஆளு? அடிக்கிறான் உதைக்கிறான் ஒரே இடத்துல ஓர் ஜாதி கடுக்கும்.
திரு
கையை எங்க காட்டுறேன்?
அதுதான் அதுதான் பெரியவங்க சொன்னாங்க, குலைக்கிற நாய் மட்டும் வேட்டை பிடிக்காதான்.
திரு. ஆ, அது உண்மைதான்.
அப்ப நான் குலைக்கிறேன் நாயி,
அது மின்னேரத்துல இருந்த குழம்பு அங்கே வர அளவு பாரு, அதுதான் வலு வலுன்னு குலைக்கும். திருடன் வர நேரத்தில் வைக்க போரில் பண்ணி தூக்கிடும்.
அப்ப நான் குலைக்கிறேன் நாயி அந்த வக்கால போய் சொல்றான், அதை நீ காதுல கேட்டு
பத்தியா?
இப்ப நீ வண்டி வரைக்கும் ஓட்ட நீ ஒண்ணு புடுங்க வேணாம், ஆளை வரைக்கும் காட்டு.
ஆ ஆளை இங்கிருந்து பார்த்தா தெரியாது.
எந்த ஆளு?
ஆ, ஆளை பார்க்கணும்னா முட்டி பார்க்க போகணும்.
முண்டி பார்க்காத.
அந்த ஆளையா கேட்டா? அந்த ஆளையா கேட்டா?
ஆ, விடு விடு, அது அச்சு மாறி போட்டு போ.
அந்த ஆளையா கேட்டா?
கிளம்புடா கிளம்புடா கிளம்புடா.
ஆளு ஆளு.
ஆ
ஆ,
ஐயா அமர்காலம் தன்னை சுற்றி பார்க்கவே, இந்த அமர்காலம் தன்னை சுற்றி பார்க்கவே
ஆமா.
நான் என்ன சொல்றேன், கர்ணன் வந்திருந்தா கர்ணனுடைய ரதம் இருக்குது, கற்பக ரதம்.
ஆ ஆ ஆ ஆ
மீதி எல்லாம் ஒரிசின் கிரிசின் தேர் கீரெல்லாம் ஒரிசின் கிடக்குது,
அது கிடக்குது.
ஆ
அது முழுசா இருக்குது.
ஆமா.
ஆ ஆ
அதனால நான் பாட்டினே வருவேன்.
ஆ,
என் புல்லாங்கோலை பார்த்து நான் எந்த பக்கம் காட்டுறேனோ யாரையும் எதிர்பார்க்க கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பட்டுடு காட்டு.
பொட்டுன்னு தட்டிடுறேன்.
ஐயோ அப்ப நான் கொஞ்சம் லேட்டாக மூணு துணி கட்டிடுவேன். ஓ ஆட கன்றாவிய, நீ வேற பட்டுன்னு காட்டு பட்டுன்னு காட்டுன்ற.
என்னத்த காட்டு? ஆ ஆ ஆ
அதை வரு தாதாம் தை
இந்த பக்கம்.
அதோ பாரு,
ஆ ஆ
போயிட்டு நிக்கிறாரு பாரு.
அதோ பாரு, பாக்கெட்ல செல்லு வச்சுக்கின்னு பக்கத்துல.
யார் யார் யார்? நீ தானே மாமா?
ஐயோ
நான் ஆளை சொல்லுவோம் எதிர்பார்க்காத போடுறான்னு.
ஐயோ, நான் சொல்றது முடிக்கிறதுக்குள்ள போய் வந்து கடிக்க அடிக்கிறேன்னா அதனால
என்ன?
எங்க இருக்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவங்க பக்கத்துல அதோ பாரு, வீரனார் சிலையாட்டம் நிக்கிறான் பாரு.
வீரபூஜை செல்லாட்டுங்கிறாரு பாரு.
ஆ ஆ ஆ
ஆ, அவன் தான் கர்ணன்.
அரவணா இதோ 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 இதோ.
ஆமா அர்ஜுனா,
கர்ணனை ரணத்தில் காண என் கடவுளே நான் என்ன செய்வேன்? தர்மரை தூக்கி வந்து தலதர்வேர் கர்ணனை அவன் மர்மங்கள் செய்தானையோ மாவாவி துரிய ராஜா. என்னம்மா கல்யாண் சாமி, இது என்னம்மா அயம்மா சாமி, இது அது மாயமோ? அந்த மன்னர் காணை மாட்டும் என்குறேன், காணை மாட்டும் என்குறேன். மாதவாங்கரி அது செய்குவேன், மாதவாங்கரி அது செய்குவேன், மாதவாங்கரி அது செய்குவேன், மாதையாகவே தீது செய்கிறேன். நாராயணா,
அர்ஜுனா, இப்ப என்னதான் சொல்ற? ஏன் அங்க இருந்து அங்க போனா அங்க திருப்பி வந்து?
அதோ குருட்சேத்திர பூமியிலே கற்பகரத்திலே கர்ணன் அமர்ந்திருக்கின்றான்.
ஆமா.
சென்று உன்னுடைய மனத்தை துடுமடா அப்படி என்று நீ சொல்கிற காலத்தில் நானோ சென்று அந்த கர்ணனுடைய திருமுகத்தை நான் மூன்று முறையாக என் இரு நேத்திரத்தால் நான் பார்த்த காலம்.
ஆஹா. ஆமா. ஆ. ஆ.